Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உருளைக்கிழங்கு ரோலிங் சமோசா தான் பார்க்க போகிறீங்க. நார்மலாக சமோசா நாலாக மடித்து உள்ற மசாலா ஸ்டஃபிங் பண்ணி செய்கிறதுக்கு பதிலாக சப்பாத்தி மாவு போல் தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே மசாலா அப்ளை பண்ணி எப்படி ரோல் பண்ணி கட் பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். மைதா இல்லைனா கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம கையாலே பசைஞ்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சமோசா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். அது கூடவே அரை கப் வெங்காயம், கால் டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தென் மசாலா ஸ்டஃபிங்காக கொஞ்சமாக மைதா மாவு தூவிருக்கேன். ரெடி பண்ணி வச்ச மாவை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை வச்சு ஈவனாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் தேய்ச்சிடாதீங்க, அதே சமயம் ரொம்ப தடிமனாகவும் தேய்ச்சிடாதீங்க. மீடியம் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணதுக்கப்புறம் ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை எல்லா இடமும் ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு பொறுமையாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ரோல் உள்ள மசாலா வெளியில் வராதது போல் ஈவனாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கும்போது உள்ரோல மசாலா வெளியில் வராது போல் பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்ச சமோசாவை அதில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம்.
எல்லா சமோசாவும் பொரித்து எடுத்தாச்சு. இது கூடவே டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா இதே ரெசிபியை கோதுமை மாவில் கூட செய்யலாம். வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஹெல்த்தியாக நீங்களே செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.